ஹலோ மக்களே, என்ன ஓட்டிங் ப்ராசஸில் யார் டபுள் எவிக்ஷன் என்ன அப்படிங்கிறதா? அது மட்டும் இல்லாமல் நேற்று எபிசோட் பார்த்துருப்பீங்க. நான் அதை பற்றி லைவ்ல இருந்த விஷயங்களே சொல்லிட்டேன். அந்த கேப்டன்சி டாஸ்க் ஆகட்டும், எஃப்ஜே வின்னர்னு அப்பயே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வினோத்தும் சுபிக்ஷாவெல்லாம் சப்போர்ட் பண்ணலை. ஹவுஸ்மேட்ஸும் மொ முதல்ல அவுட் ஆனது சுபிக்ஷா தான். ஸோ அதை பற்றிலாம் பேசியாச்சு, யார் கேப்டன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ரேங்கிங் பற்றி பேசிட்டேன். அப்புறம் பிரவீன் இன்டர்வியூஸில் பிரவீன் என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பேசிட்டேன். பேசாத ஒரு விஷயம் அந்த ப்ரஷ் விஷயந்தான். என்னடா முட்டை பஞ்சாயத்து ஆரம்பிப்பீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு குப்பை பஞ்சாயத்து ஆரம்பிச்சியுமே இப்போ ப்ரஷ்ஷும் டங் கிளீனர் வரைக்கும் போயிட்டீங்களாடா பஞ்சாயத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ மோசமாக தான் இந்த சீசன் போயிட்டுருக்கு. ப்ரஷ்ஷை ஒழிச்சு வச்சு என்னடா பண்ண போகிறீங்க, இல்லை ப்ரஷ்ஷை குப்பையில் போட்டு எந்த வெஞ்சன்ஸ் எடா பண்ண போகிறீங்க, வினோத்துன்னு பேர் எழுதி வச்சிருந்தா அதை அழிச்சிட்டு என்னமோ பண்ணுறேன்னு, என்னடா இவ்வளோ மட்டமாடா ஒரு ஷோ போகும், ஒரு ஷோக்காக கேமுக்காக என்ன வேணால் பண்ணுவீங்களாடா அப்படிங்கிறது தான். அதுக்கு மேலே புத்திசாலி தலை வந்து அந்த ட்ராஷ்லேருந்து அந்த ப்ரஷ்ஷை எடுத்து ப்ரூஃப் பண்ணுறதுக்காக அந்த ட்ராஷை ரெண்டு நாளாக என் ரூமில் வச்சிருந்தேன்னு சொல்கிறதெல்லாம் அப்பாடியோ அப்பாடியோ. அதுக்காக சாண்ட்ரா இன்னைக்கெல்லாம் லைவ்ல உட்காந்து ஃபீல் பண்ணிருக்காங்க, என்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ண பார்க்குறான் சபரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, அவன் சபரி பண்ணுவான் தாங்க. அவன் அவன் ஸ்டார்டிங்கே ஃபஸ்ட்டு அந்த கமருதீன் அந்த கத்தி குத்து டாஸ்க் கேப்டன்சிலேயே இந்த விக்ரம் பேர் ரொம்ப நல்ல மாதிரி இன்னைக்கு பேசுறானே, ரொம்ப மாக்கிங், ஐஎம்ஏ மாக்கர்னு அவனே ஒத்துக்கிட்டான் வெளிப்படையா, ஐஎம்ஏ மாக்கர் அப்படின்னு வெளிப்படையாக ஒத்துக்கிட்டான், ரைட்டுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவ்வளோ நல்லவன், அப்போல்லாம் ரொம்ப நல்லவனாக இருந்தால, நியூட்ரலாக ஜென்யூனாக இருந்தால, இப்போ கூட நியூட்ரலாக ஜென்யூனாக இருக்கான். எங்கன்னா அவங்க டீமுக்கு, அந்த சபரிசம் டீமுக்கு, கனியன் கோக்கு, அதுக்கப்புறம் எஃப்ஜேக்கு ஜால்ரா துக்கரில் வந்து இருக்கான், ஓகேவா? அவன் அப்போவே வந்து தனித்தனியாக போய் கமருதீன் கிட்ட, சபரி கிட்ட, எல்லார்கிட்டயும் வந்து நீங்கள் கேப்டன் ஆனால் என்ன பண்ணுவீங்க, என்ன மாதிரி வந்து கொண்டு வருவீங்கன்னுலாம் கேட்டப்போ அப்போயே அவன் சபரி சொல்லியிருப்பான், நான் கேப்டன் ஆனால் பார்வதியை எப்படி எந்த அளவுக்கு நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணுறதுக்கு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் இன்டெரக்டாக சொன்னதே எடுத்துட்டு வந்து கமருதீன் கிட்ட சொல்லியிருப்பான். அது செல்ஃபிஷ் இல்லையான்னு அப்பயே கமருதீன் கேட்டிருப்பான். அந்த கமருதீனும் ஒன்றும் ஒழுங்கில்லை. இப்போ கமருதீன் ஒரு ரொமான்ஸ் தான் ரொம்ப சூப்பராக போகும் போலவே நெக்ஸ்ட் வீக்கில் வரும். மிச்ச அடல்ட் கண்டென்ட்லாம் அது நெக்ஸ்ட் வீக்கில் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஓகேங்களா? அப்போ வந்துட்டு அப்போ அவனே கேட்டிருப்பான் கமருதீனே செல்ஃபிஷ் இல்லை, அது அவனோட கேம் அப்படின்னா. இப்போ அந்த கேம்குள்ளே தான் சாண்ட்ரா மாட்டிருக்காங்க. அதுக்குன்னு சாண்ட்ரா ரொம்ப ஒழுங்காக கேட்டால் சாண்ட்ரா ஒழுங்காக கிடையாது. அந்த குரூப்பிசம் அங்கே இருக்குது. அந்த குரூப்பிசம் தன்னை தாக்கிடும், தன் ஹஸ்பண்டை தாக்கிடும், இல்லை நம்மளோட கேம் பிளேவை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால பாரு கூட ஒரு ஒரு குரூப் போட்ட மாதிரி போட்டு நாமினேஷனில் ஒன்று பண்ணிட்டுருக்காங்க. அது வந்து ஓகே. அந்த ஓட்டிங்னு வரும்போது ஒரே சைடாக ஓட்டிங் போகாமல் ஏழு ஓட்டா பாதியும் எட்டு ஓட்டா பாதியும் பிரியும் போது அந்த ஒரு கேம் சேஞ்ச் ஆகுது. நேற்றுமே விக்கல்ஸ் விக்ரம் போக வேண்டியது, திவாகர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. இல்லை விக்கல்ஸ் விக்ரம் போகிறதுக்கு பதில் கனி ஜெயிலுக்கு போயிட்டாங்க. கனி ஜெயிலுக்கு போகிறதுக்குள்ள தான் என்ன அலப்பறை பண்ணாங்கன்னு தான் பார்த்தீங்களே. இதில் ஒன் ஹவரில் என்ன வந்துச்சுன்னு தெரியல. நான் லைவ்ல பார்க்கும்போதெல்லாம் விழுந்து விழுந்து கனியாக கழுவுறாங்க. ஜெயிலுக்குள்ளே தனியாக அழறாங்க, அதுக்கப்புறம் தனியாக உட்காந்து அழறாங்க, அதுக்கப்புறம் காலைல விக்கல்ஸ் விக்ரம் கூட உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு அழறாங்க. ஏமா ஒரு வாட்டி ஜெயிலுக்கு போகிறதுக்காமா இப்படி இருக்கு, அந்த பொண்ணு ஆனாவுனா ஜெயிலுக்கு ஆனாவுனா ஜெயிலுக்கு அமிச்சிங்களேம்மா, அப்போ எப்படி இருக்கு அப்படின்னு. அப்புறம் இன்னொரு விஷயம் ஃபேன்ஸ், பாரு ஃபேன்ஸ் இருக்காங்கன்றது எந்த அளவுக்கு உண்மையோ, பாரு ஹேட்டர்ஸ் அதை விட அதிகமாக இருக்காங்கன்றது உண்மைதான். ஒன்றுமே செய்யலைனாலும் சபரிக் ஃபேன்ஸ் இருக்காங்க. பிபி பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அந்த இருக்கிற அந்த பதினேழு பதினெட்டு கண்டஸ்டன்ஸில் ஒன்றுமே செய்யாதவங்களுக்கும் ஃபேன்ஸ் இருப்ப ஃபேன்ஸ் இருப்பாங்க. இல்லை என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு நாங்கள் ஃபேன்ஸ்ன்னு சொல்கிற கூட்டமும் இருக்கும். ஏதோ ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பாரு ஹேட்டர்ஸ்னு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க எவ்வளோ மோசமாக கமெண்ட்ஸ் பண்ண முடியுமோ அவங்க மனுஷத்தன்மையை விட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் கூட சரியே கிடையாது. அஸ் எ ரிவ்யூவராக நாங்கள் கேம் பார்க்குறோம், எங்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல பேசுகிறோம். இல்லை எங்களுக்குமே ஒரு சில விஷயங்கள் சரி தப்புன்றது எங்கள் பார்வையில் தப்பாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். அப்போ அதே மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுற பார்வையில் எல்லாரும் தப்பும் கிடையாது, சரியும் கிடையாது. அது அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ்ஸ், அவ்வளோதான். அகைன் நாங்கள் சொல்கிறதுனால யாரும் எவிக்ட் ஆக போகிறது இல்லை, இல்லை எவிக்ஷன் ப்ராசஸை எங்களால் அவங்க மாற்ற போகிறதும் கிடையாது. ஏன் ஓட்டிங்கை வச்சு கூட அவங்க மாற்ற போகிறது கிடையாது. அவங்களுக்கு கேம் எப்படி போகணுமோ, டிஆர்பி எப்படி வருமோ அதை தான் பண்ண போகிறாங்க. அதுக்குன்னு ரொம்ப கேவலமாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுற ஒவ்வொருத்தரும் அது அவங்களோட குணத்தை காட்டுறது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அது எங்களை நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறது இல்லை, உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க அழுக்கையோ அசிங்கத்தையோ ஒரு ஓப்பனாக வந்து சோஷியல் மீடியாவில் கொட்டுறீங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணம் உங்கள் மனசை நீங்களே கண்ணாடியில் பார்த்துக்கிறதுக்கான விஷயங்கள், அவ்வளவுதான். ஓகேங்களா? நான் அதை ஆப்வியஸாக டெலீட் பண்ணிடுவேன். நான் பார்த்தோன்னே டெலீட் பண்ணுவேன், ரிமூவ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் ரிப்போர்ட் கூட பண்ணிட்டேன். ஒரு சிலர்தெல்லாம் வந்து ரிப்போர்ட் பண்ணி விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ இனிமேல் கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா இதையும் கேட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களை அழுக்க நீங்களே பார்க்கறதுக்கான விஷயங்கள், அவ்வளோதான். என் ரிவ்யூஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் என்னோட ரிவ்யூஸில் கோவப்படுவேன், டென்ஷன் ஆவேன், இல்லை கத்துவேன் கூட. பட் ஆனால் தேவையில்லாத வார்த்தைங்களை விட மாட்டேன். ஆனால் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க வந்து விடுற வார்த்தைங்க அவங்களோட அழுக்க காட்டுது. ஆனால் அதை ரிமூவ் பண்ணுறதுனால பார்க்குறவங்களுக்கு வந்து நான் சொல்கிறது வந்து அங்கே கமெண்ட்ஸ் இரு இல்லை அப்படிலாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல கூட இருக்கலாம். அதனால தான் நான் என்னோட க்ளோஸாக என் கூட டெய்லி கமெண்ட்ஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கோ பிரதர்ஸ்க்கோ சொல்கிறது என்னென்னா, நான் ரிமூவ்